أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بني الكورية الله من أديار غلي نبي صلى الله عليه وسلم أورغل மிகவும் கவலையாக இருந்த அந்த நேரத்தில் அல்லாஹ்வினால் நபி அவர்களுக்கு ஆறுதலாக இறக்கப்பட்ட இந்த சூறா மிகச்சிறிய சூரா ஆனால் நபி நபிசல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கக்கூடிய சூறாவாக அமைந்ததை நாம் பார்க்கின்றோம் நபி நபிசல்லல்லாஹம் அலைஹி வசல்லம் அவர்களுடைய ஆண் பிள்ளைகள் எல்லாம் இறந்து விட்டார்கள் இந்த நேரத்தில் நபி நபிசல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்களுடைய தாவா பணி ஒரு பக்கம் வீரியமாக சென்று கொண்டிருக்கின்றது இதை குறைசி குலத்து குஃபார்கள் ஏலனம் செய்தார்கள் இவர் இவரை நபி என்கிறார் இவர் இவருக்கு சொர்க்கத்தில் அதி இருக்கின்றது நரகம் இருக்கின்றது ஏற்றுக்கொண்டால் அப்படி இப்படி என்றெல்லாம் இவர் பேசுகிறார் ஆனால் இவருக்கென்று ஒரு ஆண் வாரிசு இல்லை இவருக்கு பின்னால் இவருக்கான பேர் சொல்லக்கூடிய ஒரு ஆண் பிள்ளை இல்லை என்று ஏலனமாக பேசி அழகி வசல்லம் அவர்களை சந்ததியற்றவர் என்று சொன்னார்கள் அந்த மக்கள் இந்த வார்த்தை நபிசல்லும் அழகி வசல்லம் அவர்களுடைய உள்ளத்தை கடுமையாக தாக்கியது மிகவும் கவலை மிகவும் கவலை இப்போ அல்லாஹு தாலா பதில் பேசுகின்றான் இந்த பதிலைத்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம் மீனும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் நாம் சரியானதை செய்து கொண்டிருக்கின்றோம் அல்லாஹின் பாதையில் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் அல்லாஹிடத்தில் நன்மையை அடைந்து கொள்வதற்காக நாம் போராடிக் கொண்டிருக்கின்றோம் என்று இருக்கும் பட்சத்தில் நம்மை மக்கள் என்ன பேசினாலும் எதை செய்தாலும் என்ன ஆனாலும் அல்லாஹ் நமக்காக பேசுகின்றான் அவர்கள் குரத்தில் அவர்களை அல்லாவே பதிலுரைக்கின்றான் என்ற அடிப்படையில் அல்லாஹ் பேசக்கூடிய மூன்றே மூன்று சுருக்கமான வசனங்களை கொண்டு இந்த சூறாவில் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த விஷயத்திற்கும் பதிலுரைக்கின்றான் நம்பர் ஒரு விஷயம் அழகி வசல்லம் அவர்களை ஆறுதல் படுத்துகின்றான் இரண்டாவது விஷயம் நீங்கள் அல்லாஹுக்கு இப்படி இருங்கள் இப்படி இருந்து கொண்டே இருங்கள் அதில் குறை வைத்து விடாதீர்கள் நம்பர் மூன்றாவது விஷயம் அழகி வசல்லம் அவர்களை யார் ஏளனமாக பேசினார்களோ யார் திட்டினார்களோ யார் சந்ததியற்றவர் இவர் என்று சொன்னார்களோ இவர்களுக்கு அல்லாஹே பதில் முதல் விஷயத்தை பாருங்கள் நிச்சயமாக நாம் நபியே உமக்கு கொடுத்திருக்கின்றோம் அல் கௌசர் கௌசர் என்ற தடாகத்தை உமக்கு கொடுத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான் இதை மேலோட்டமாக பார்த்தால் இந்த உலகத்தில் மக்கள் உங்களை பற்றி தவறுதலாக பேசுகிறார்கள் இதை பற்றி நீங்கள் ஏன் வருத்தப்படுகிறீர்கள் உங்களுக்கு நான் கௌசரை வச்சிருக்கிறேன் என்று தலா ஆறுதல் சொல்கின்றான் என்பது போன்று நமக்கு புரியும் ஆனால் அல்லாஹ் பேசக்கூடிய விஷயம் ஆழமானது உங்களை பார்த்து அவன் சந்ததி சந்ததியற்றவன் என்று சொல்கின்றான் கௌசர் என்ற தடாகத்தை உமக்கு நாம் மறுமையில் தந்திருக்கின்றோம் இந்த கௌசர் என்ற தடாகத்திற்கும் நபிக்கும் இஸ்லாத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் நபி சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் கௌசர் என்ற தடாகத்திற்கு எழுப்பப்பட்டவுடன் நீங்கள் எல்லாம் அங்கு வருவதற்கு முன்னால் நான் சென்று தடாகத்திற்கு அருகாமையில் உங்களுக்காக காத்திருப்பேன் பின்பு நபி அலைஹி வசல்லம் அவர்கள் அந்த இடத்தில் சென்று நின்றதும் அவர்களை சுற்றி வானவர்கள் சுற்றி கொள்வார்கள் நபிசல்லு அழகி வசல்லம் அவர்களிடத்தில் யாரும் நெருங்க முடியாது இப்ப அந்த மறுமை நாளினுடைய நிகழ்வு எல்லோருக்கும் தெளிவாக புரியும் விஷயமே நபி சல்லு அலிஹி வசல்லம் அவர்களிடம் சென்று அந்த கௌசர் என்ற தடாகத்திலிருந்து ஒவ்வொரு நபர்களும் நீரை பருக வேண்டும் நபி அவர்கள் குடிக்க வைப்பார்கள் இப்படி குடித்தால் மாத்திரமே அந்த தினத்தை அரை தினத்தை அரை நாளை நின்று கொள்ள முடியும் ஐநூறு வருடங்கள் தாகம் இல்லாமல் ஐநூறு வருடங்கள் தாகம் இல்லாமல் இல்லாமல் நிற்பதற்கான காரணமாக அதுதான் அமையும் யார் தண்ணீரை அருந்துகிறாரோ இதுவே மிகப்பெரிய சுப செய்தி அவர் சொர்க்கவாசியாக இன்ஷா அல்லா இருப்பார் என்பதற்கான ஆதாரம் நீர் பருகும் போதே நபி அழகி வசல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு சிலர் இந்த மார்க்கத்திற்கு முரணாக நடந்தவர்கள் புறம்பாக நடந்தவர்கள் இவர்களை வானவர்கள் என் அருகில் வரவே விட மாட்டார்கள் இப்போ அல்லாஹ் பேசக்கூடிய பேச்சு இப்ப சொல்லுங்க நபியே சந்ததியற்றவன் யார் இந்த உலகத்தில் ஆண் பிள்ளை இல்லாதவன் அல்லது கௌசர் என்ற தடாகத்தை உங்களுக்கு நாம் கொடுத்து உங்களிடத்தில் நீரருந்தும் பாக்கியத்தை பெறாமல் மறுமை நாளையில் தவித்துக் கொண்டிருப்பானே யோசித்து பாருங்கள் அபூஜகல் ஓடி வருவான் அபூலக ஓடி வருவார் யாரெல்லாம் நபிசல்ல அழகி வசல்லம் அவர்களை பழித்தார்களோ கொன்றுவிட வேண்டும் என்று துடித்தார்களோ இவர்கள் எல்லாம் நாளை மறுமை நாளையில் வருவார்கள் ஆனால் நபி சொல்லு அழகி வசல்லம் அவர்களிடமிருந்து விரட்டி அடிக்கப்படுவார்கள் வானவர்களால் இப்ப யார் சந்ததியற்றவர்கள் இப்ப யார் பாக்கியம் பெற்றவர்கள் யார் துர்பாக்கியம் உடையவர்கள் இதை அல்லாஹ் இங்கு பேசுகின்றான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனுக்கும் இதுதான் சான்று மறுமையில் அல்லாஹு தாலா உங்களுக்கான பாக்கியம் என்று ஒன்றை வைத்திருக்கின்றான் அந்த பாக்கியத்தின் பக்கம் நீங்கள் முன்னோக்குங்கள் இந்த உலகத்தில் மக்கள் பேசுவதை விட்டுவிடுங்கள் பின்பு அல்லாஹு இரண்டாவது கட்டளை நெரிசல்ல அவர்களுக்கு இரப்பிக்க வண்ணர் அதாவது அல்லாஹ் இந்த இடத்தில் வணக்க வழிபாடை கட்டளையை பிறப்பிக்கின்றான் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதினால் மனிதர்களுக்கு நாம் எதை கட்டளை இடப்பட்டிருக்கின்றோமோ கட்டளை இட்டிருக்கின்றோமோ அதை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் அதில் சாம்பிளாக இரண்டு விஷயத்தை அல்லா இங்கு உதாரணம் காமிக்கின்றான் தொழுவது குர்பானி கொடுப்பது எனவே நீங்கள் தொழுது கொண்டே இருங்கள் உங்களுடைய ரப்புக்காக அதே போன்று உங்களுடைய ரப்புக்காக நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் குர்பானி கொடுங்கள் இது மிக முக்கியமான அமல் இந்த இரண்டு அமல்களை அல்லாஹு தாலா உதாரணம் காட்டுகின்றான் இந்த இரண்டு அமல்களை கொண்ட நோக்கம் இந்த உலகத்தில் நீங்கள் ஏன் படைக்கப்பட்டீர்களோ அல்லாஹின் புறத்தில் உங்களுக்கு எது கட்டளையிடப்பட்டிருக்கின்றதோ அதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் நிச்சயமாக உங்களுடைய அந்தஸ்தில் விளையாடக்கூடிய அவன்தான் வேறருந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா யார் நபிசல்லாஹு அழகி வசல்லம் அவர்களை பார்த்து சந்ததியற்றவர் என்று சொன்னார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான் ஹுவல் அவன் என்று அல்லாஹ் பேசுகின்றான் எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே இந்த சூறாவின் மூலம் நமக்கு இடக்கூடிய அல்லாஹினுடைய மிக அழகான உபதேசம் தாவத்தை நோக்கி இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் சென்று கொண்டிருக்கும் போது உங்களுக்கு இடர்களும் இடையூறுகளும் தொல்லைகளும் துன்பங்களும் குடும்பங்களிலிருந்தே வரும் உங்களுடைய பிள்ளைகளிடம் இருந்து வரும் உங்களுடைய மனைவிமார்களிடம் இருந்து வரும் பக்கத்து வீட்டாரிடம் இருந்து வரும் சபையோர்களிடம் இருந்து வரும் மக்களிடம் இருந்து வரும் ஊர் மக்களிடம் இருந்து வரும் நீங்கள் சென்று கொண்டே இருங்கள் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை சாட்டுங்கள் அல்லாஹ் அவர்களை பார்த்துக் கொள்வான் அவர்களுக்காக குணம் செய்யுங்கள் அவரவர்களுடைய மனமாற்றத்திற்காக இந்த இடத்தில் சுருக்கமாக அல்லாஹு தலா பொறுமையை நமக்கு விதைக்கின்றான் பொறுமையோடு இருங்கள் பொறுமையோடு இருங்கள் பொறுமையோடு இருங்கள் என்பதைத்தான் அல்லாஹு தாலா உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்கள் உங்களை சுற்றி இடக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் கண்டு கொள்ளாதீர்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக ஆழமான ஆறுதலாக நபி நபிசல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுக்கு இந்த சூறாவில் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம் நபி சல்லாஹா அலைஹி வசல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கௌசரி வைத்திருக்கின்றான் அல்லாஹ் விரும்பக்கூடிய அடியார்களாக நாம் மாறிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் நம்மில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் அவன் புறத்தில் இருக்கக்கூடிய மன்னிப்பையும் பொருத்தத்தையும் ரஹ்மத்தையும் சொர்க்கத்தையும் அந்த சொர்க்கம் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக அல்லாஹ் நமக்காக வைத்திருக்கின்றான் அது போன்ற பாக்கியம் பெற்ற நல்லடியார்களுடைய ஜமாத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்துகள் புரிவானாக குரானையும் ஹதீசையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக ஆக்குவானாகும் أشهد أن لا إله إلا.